ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான அரிய வகை தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் பார்க்கக்கூடியதும் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பதிவு தாங்க. அதாவது ஒரு வானத்தில் நிகழக்கூடிய ஒவ்வொரு விதமான விஷயங்களுமே சுவாரஸ்யமானது தான். அந்த விஷயங்களில் கிரகணங்கள் அப்படிங்கிறதும் ரொம்பவே முக்கியமானது. பொதுவாக இந்த கிரகணம் அப்படிங்கிறத வானத்தில் நிகழக்கூடிய அரிய வகை நிகழ்வு, நட்சத்திரங்களுக்கு இடையே நிகழக்கூடிய அற்புதமான நிகழ்வு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சூரியன் மற்றும் சந்திரன் ஆகிய நட்சத்திரங்களுக்கு இடையே நிகழக்கூடிய எந்த ஒரு மாற்றத்தை தான் கிரகணம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கிரகணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து நிகழக்கூடியது கிடையாது. சொல்லப்போனால் ஒவ்வொரு ஆண்டுக்குமே ரெண்டு சூரிய கிரகணம் மற்றும் ரெண்டு சந்திர கிரகணம் அப்படின்னு மொத்தம் நான்கு கிரகணங்கள் தான் வரும். இந்த வகையில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிறந்ததுல இருந்து ரெண்டு கிரகணங்கள், அதாவது சூரிய கிரகணம் ஒன்றும் சந்திர கிரகணம் ஒன்றும் வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இனி வரக்கூடிய நாட்களில் நிகழக்கூடிய கிரகணமானது எப்போ நிகழப்போகுது, எந்த நேரத்தில் ஆரம்பிக்குது, ஸோ என்னென்ன இடங்களில் வந்து இந்த கிரகணங்கள் தெரியும், இதற்காக நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள் எதுவும் இருக்கா அப்படின்றத பற்றி எல்லாமே டீட்டெயில்டாக இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகணங்கள் அப்படிங்கிறது வானத்தில் அரிய வகை விஷயமா வந்து பார்த்தாலுமே கூட ஒரு சில விஷயங்கள் நமக்கு தோஷங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்ற ஒரு பயத்தையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய சந்திர கிரகணம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான சந்திர கிரகணமானது பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி என்று வந்திருக்கு. இரண்டாவது சந்திர கிரகணம், இந்த ஆண்டினுடைய இரண்டாவது சந்திர கிரகணம் அப்படின்னு இதை சொல்லலாம். இல்லைன்னா கடைசி கிரகணம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த வருடத்தில் இதுக்கப்புறமா கிரகணம் அப்படிதான் சந்திர கிரகணம் அப்படிங்கிறது கிடையாது. வரக்கூடிய செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி அன்று, அதாவது பௌர்ணமி நாளில் நிகழக்கூடியது தான் இந்த கிரகணம். அதுவும் இந்த கிரகணம் ஒரு பகுதி சந்திர கிரகணமாக தான் வந்து பார்க்கப்படுது. ஸோ கிரகணங்கள்லேயே நிறைய வகைகளானது காணப்படுது. பகுதி சந்திர கிரகணம், நிழல் சந்திர கிரகணம், முழு சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம இப்போ நம்ம செப்டம்பர் மாதத்தில் பார்க்கக்கூடியதுன்னா ஒரு பகுதி சந்திர கிரகணம் தான் பார்க்குறோம். ஸோ இந்த கிரகணத்தில் நமக்கு நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்கும். அதிலும் ஒவ்வொரு சந்திர கிரகணத்துக்கும் அப்படின்னு தனித்துவமான தன்மைகளும் வந்து காணப்படுதுங்க. அப்படி பார்க்கையில் இந்த பகுதி சந்திர கிரகணம் அப்படிங்கிறது பார்க்கறதுக்கே வந்து ரொம்ப ரொம்ப பிரகாசமாக இருக்கும். வழக்கத்தில் இருக்கக்கூடிய சந்திரனை விட இந்த நாளில் இருக்கக்கூடிய சந்திரன் ரொம்ப பிரகாசமாக வந்து காட்சி கொடுப்பாங்க. அதாவது இந்த கிரகணத்தை நம்ம வெறும் கண்களால் கூட பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இந்த பகுதி சந்திர கிரகணம் அப்படிங்கிறது பாதிப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்காத ஒரு கிரகணமாக தான் வந்து பார்க்கப்படுது.
நேரடியாக பார்த்து நம்மளுடைய கண்களால் ரசிக்கக்கூடிய வகையில் இந்த கிரகணம் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அப்படிப்பட்ட அற்புதமான இந்த சந்திர கிரகணமானது எப்போ ஆரம்பமாகுது, எவ்வளோ நேரம் வந்து நீடிக்குது, இதை பற்றி எல்லாம் நம்ம கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த கிரகணத்திற்கான நேரங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. குறிப்பாக இந்த கிரகண நேரத்தில் வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு பொறுத்த வரைக்கும் இது பீடை காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் அவங்க ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா இந்த கிரகணத்தினுடைய கதிர்கள் வந்து நேரடியாக வந்து அவங்கள தாக்கும் அப்படிங்கிறதுனால தான் கர்ப்பிணி பெண்களை வந்து ரொம்பவே கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அந்த வகையில் வரக்கூடிய செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி அன்று நிகழக்கூடிய கிரகணமானது எப்போ ஆரம்பமாகுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலில் தினந்தோறும் கொடுக்கக்கூடிய அரிய வகை தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் பார்க்கறதுக்காக கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பார்த்தீங்கன்னா வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் நிறைய பயனளிக்கக்கூடிய தகவல்களோடும் இருக்கிறதுனால எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான இரண்டாவது சந்திர கிரகணமானது ஏற்படக்கூடிய கரெக்டான டைம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு காலையில் ஆறு மணி பதினோரு நிமிடத்திற்கு இந்த கிரகணமானது ஆரம்பமாகுதுங்க. கூடவே பார்த்தீங்கன்னா பத்து மணி பதினேழு நிமிடம் வரைக்கும் இந்த கிரகணம் இருக்குது. ஸோ பார்த்தா இந்த கிரகணம் அப்படிங்கிறது செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி அன்று காலை நேரத்தில் வந்து ஏற்படுது. பகல் பொழுதுல ஏற்படக்கூடியதுனால இந்த கிரகணத்தை நம்மளால் கண்டிப்பாக வந்து பார்க்க முடியாது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கிரகணத்தை நிச்சயமாக பார்க்க முடியாதுங்க. ஆனால் இந்தியாவை தவிர ஐரோப்பா, ஆசியாவினுடைய ஒரு சில பகுதிகளையும் அமெரிக்கா நாடுகள் மற்றும் வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, அண்டார்டிக், இந்திய பெருங்கடல் ஆகிய பகுதிகளெல்லாம் கண்டிப்பாக நம்மளால் வந்து பார்க்க முடியும். சுமார் நான்கு மணி நேரம் ஐந்து நிமிடம் நீடிக்கக்கூடிய இந்த சந்திர கிரகணம் என்ன மாதிரியான தாக்கங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்றத நம்ம வரக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகளில் வந்து பார்க்கலாம். முதல்ல கிரகணம் அப்படிங்கிறது எப்படி ஏற்படுது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஸோ இந்த கிரகணங்கள் அப்படிங்கிறது வானத்தில் நிகழக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். இப்படி பார்த்தீங்கன்னா வானத்தில் இருக்கக்கூடிய சூரியன், நிலவு, பூமி இது மூன்றுமே ஒரே நேர்கோட்டில் வரக்கூடிய நிகழ்வை தான் கிரகணம் அப்படின்னு சொல்கிறோம். இது பொதுவாக கிரகணம் அப்படின்னக்கூடியது. இந்த கிரகணத்தில் வந்து சந்திர கிரகணம், சூரிய கிரகணம் அப்படின்னு ரெண்டு இருக்குது இல்லையா? அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வுகளின் பொழுது நிலவினுடைய நிழல் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து மறைப்பாங்க. அதை தான் வந்து சூரிய கிரகணம் அப்படின்னும், பூமியினுடைய நிழலை வந்து சந்திரன் வந்து மறைக்கக்கூடிய நிகழ்வை வந்து சந்திர கிரகணம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். பொதுவாகவே இந்த சூரிய கிரகணம் அப்படிங்கிறது அமாவாசை நாட்களிலும், சந்திர கிரகணம் அப்படிங்கிறது முழு நிலவு பிரகாசமாக இருக்கக்கூடிய பௌர்ணமி நாட்களிலும் வந்து காணப்படுது. அதாவது ஆண்டுக்கு நிறைய பௌர்ணமி அமாவாசைகளானது வந்தாலுமே கூட ஒரு சில குறிப்பிட்ட அமாவாசை பௌர்ணமிகளில் மட்டும்தான் இந்த கிரகணங்கள் அப்படிங்கிறது ஏற்படுது. அதாவது இந்த முறை நிகழக்கூடிய இந்த கிரகணம் ரொம்பவே அற்புதமானதுதாங்க.
ஆண்டுக்கு கடைசியாக வந்திருக்கக்கூடிய இந்த சந்திர கிரகணம் அதாவது ரொம்ப ரொம்ப அதிசயமானது அப்படின்னு தான் சொல்லணும். சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு நிகழக்கூடிய இந்த கிரகணம் நல்ல ஒரு மாற்றங்களை தான் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஸோ கிரகணம் அப்படின்றதுனால நம்ம பொதுவாக சூரியன் மற்றும் சந்திரனுடைய மாற்றத்தின் மூலமாக ஏற்படுதுன்னு சொன்னாலுமே கூட ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா நிழல் கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு மற்றும் கேது பகவான் இந்த கிரகங்களோட இணையக்கூடிய நேரத்தை உருவாகக்கூடியது தான் கிரகணங்கள் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ கிரகணத்தை பொறுத்த வரைக்கும் வானியல் ரீதியாகவும் சரி ஜோதிட ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா நிறைய வித்தியாசங்களானது காணப்படுது. எப்படியானாலுமே கூட இந்த கிரகணத்தின் பொழுது ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில விஷயங்களில் இந்த கிரகணத்தில் ரொம்பவே முக்கியத்துவத்தையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. இந்த கிரகணங்கள் அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாகவே இந்த கிரகணங்களின் பொழுது சூத காலம் அப்படிங்கிறது ஒன்று ஏற்படும். அதாவது நம்ம சூரியன் வந்து பார்க்கக்கூடிய இடங்களில் ஏற்படக்கூடியதான் அந்த சூத காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பகல் நேரத்தில் வந்து இந்த கிரகணம் அப்படிங்கிறது ஏற்படுறதுனால சூத காலத்தில் ஏற்படக்கூடிய எந்த ஒரு விஷயமுமே நமக்கு வந்து பொருந்தாது. அதே மற்ற இடங்களில் எந்த இடங்களெல்லாம் இந்த கிரகணங்கள் வந்து பார்க்குறாங்களோ அந்த இடத்திற்கு வந்து இந்த சூத காலம் அப்படிங்கிறது நிச்சயமாக வந்து பொருந்தும். ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனைகளுமே வந்து ஏற்பட போகிறது கிடையாதுங்க. எப்போதுமே கிரகணமானது ஏற்படும் பொழுது ஒரு சில விதிமுறைகளானது ஃபாலோ பண்ணுவாங்க. இந்த கிரகணம் ஏற்படுவதற்கு முன்னாடியே, அதாவது ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே சாப்பிடணும் அப்படின்னா உணவு அருந்திடணுங்க. இல்லைன்னா இந்த கிரகணம் முடிஞ்சதுக்கு பிறகு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமா வந்து சாப்பிடலாம். ஏன் இந்த நேரத்தில் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா நம்மளுடைய ஜீரண சக்தியானது குறைந்து காணப்படும். ஸோ உணவு வந்து செரிமானமாகாமல் வந்து கஷ்டப்படுவாங்க அப்படின்றதுக்காக தான் இந்த கிரகண காலகட்டங்களில் உணவு அருந்துவதற்கே கூட நேரங்களானது ஒதுக்கப்பட்டிருக்கு. ஸோ அறிவியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தாக்கங்களை எல்லாம் இந்த கிரகணங்களானது ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றதுனால தான் நிறைய விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் பார்த்திங்கன்னா இந்த கிரகணம் முடிஞ்ச அப்புறம் குளிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அதே போல் கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் இந்த நாட்களை வந்து கொடுக்குறாங்க. இது அறிவியல் ரீதியாக நிறைய விஷயங்களை ஏற்படுத்தும் அப்படின்றதுனால தான் பல மருத்துவர்கள் கூட கர்ப்பிணி பெண்களை வந்து ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும் கிரகண நாட்களில் அப்படின்னு அறிவுறுத்துறாங்க. இது மட்டும் கிடையாதுங்க, நம்ம கிரகண நேரங்களில் வந்து ஆலயங்களுக்கு போய் சுவாமி தரிசனம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த கிரகண காலகட்டங்களில் ஆலயங்களே வந்து மூடி தான் வச்சுருப்பாங்க. ஸோ நிறைய அறிவியல் ரீதியான விஷயங்கள் வந்து காணப்படுது. இருந்தாலுமே கூட இந்த கிரகங்களுடைய தாக்கங்கள் நமக்கு இருக்காமல் இருக்கிறதுக்காக நவகிரக துதியை வந்து பாராயணம் செய்வது ரொம்பவே சிறப்பானதாகவும் முன்னோர்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய சந்திர கிரகணத்தின் பொழுது உங்களுடைய வீட்டில் நீங்களாம் என்ன மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணுவீங்க அப்படின்றதையும் மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் எங்களோட வந்து ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய சுவாரஸ்யமான வீடியோக்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே வந்து பதிவேற்றம் சேர்த்துட்டு இருக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க.